வணக்கம். ஜோதிட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த பதிவு மந்திர பதிவு. தமிழ் மந்திரங்கள் என்றாலும் ஒரு சான்ஸ்கிரிட் மந்திரம், சமஸ்கிருத மந்திரம், துன்பம் தீர்க்கின்ற மந்திரம், துயரம் தீர்க்கின்ற மந்திரம், தீய செயல்களை போக்குகின்ற மந்திரம், தீயவர்களிலிருந்து மீட்கின்ற மந்திரம், நவகிரக தோஷம், ஏனைய குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை, பிணி, கடன் போக்குகின்ற மந்திரம். அதே நேரத்தில் அருட்சக்தியையும் பொருட்சக்தியையும் ஒருங்கே வாரி வழங்குகின்ற மந்திரம். அது மட்டுமல்லாமல் கன்னி பெண்களுக்கு திருமண முயற்சி ஜெயம் செய்கின்ற மந்திரம், வெற்றி தருகின்ற மந்திரம், திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் தருகின்ற மந்திரம், இல்லத்தரசிகளுக்கு தேவையில்லாத அந்நியர்களால் இடைஞ்சல்கள் வரக்கூடாது என்பதற்காக ஜெபம் செய்ய வேண்டிய மந்திரம். பொதுவாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஏனைய கிரகங்களோடு ராகு கேதுக்கள் இணைந்தால் ஜெபம் செய்ய வேண்டிய முக்கியமான மந்திரம். அது என்ன மந்திரம்? அந்த மந்திரத்துடைய மகிமை மிகவும் சக்தி வாய்ந்தது. மிகவும் பிரதானமான சிவாலயங்களில் வடக்கு நோக்கி இருக்கின்ற அன்னை துர்காதேவி மந்திரம், துன்பம் தீர்க்கும் துர்காதேவி மந்திரம், சகல சம்பத்தையும் தருகின்ற மந்திரம், ராகு தோஷத்தை போக்குகின்ற மந்திரம். பொதுவாக செவ்வாய் வெள்ளி காலங்களில், ராகு காலங்களில், ஏனைய கிழமைகளில் ராகு காலங்களில் வீட்டில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வரலாம், ஜெபம் செய்து வரலாம். ஆலயங்களிலும் நெய் விளக்கு, எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி எண்ணெய் தீபம் ஏற்றி பாராயணம் செய்து வரலாம். செவ்வரளி மாலை சாற்றி பாராயணம் செய்து வரலாம். அந்த மந்திரம் நான் இதில் பதிவிட விரும்புகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். அறிந்தவர்கள் நினைவூட்டிக் கொள்ளுங்கள், அறியாதவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். அதன் முன் இந்த காணொலியை கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். பொதுவாக இந்த மந்திரத்தை அனைவரும் அறிந்திருந்தாலும் ஒரு நினைவுக்கான பதிவு மட்டுமல்லாமல் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே அறிந்தவர்களுக்கு பயனுள்ளதாகவும், இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் திருமணம் முயற்சி செய்கின்ற கன்னி பெண்களுக்கும் திருமணமாகி மன வாழ்க்கையில் ஈடுபட்டுகிட்டு மங்கள தோஷம் நிவர்த்தி செய்வதற்கும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும், அந்த தோஷம் நிவர்த்தி செய்வதற்கும், ஆயுள் தோஷம் நிவர்த்தி செய்வதற்கும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இல்லத்திலோ அல்லது ஆலயத்திலோ தீபமேற்றி செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான மந்திரம் உங்கள் பார்வைக்கும் உங்கள் நான் பதிவிடுகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். ஜெய துர்காதேவி மந்திரம். சதுர்புஜே சதுர்வக்திர சமஸ்துதே பரமேஸ்வரி ரூபம் தேகி ஜெயம் தேகி பலம் தேகி துர்காம்பிகே வித்யாவந்தம் யஜஸ்வந்தம் லட்சுமிவந்தம் ஜனம் குரு ஹிமாசல சுதாநாதே பூஜிதே பரமேஸ்வரி ஜெயதேவி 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 துர்கே சரணம். இந்த மந்திரம் சிவாலயங்களில் வடக்கு நோக்கி இருக்கின்ற விஷ்ணு துர்கை என்று சொல்லப்படுகின்ற கிருஷ்ணனின் அம்சமாகவும் போர்க்கால தேவதையாகவும், துர் என்றால் தீயவை, கை என்றால் அழிப்பவள், தீயவைகளை அழிப்பவள் என்றும் தீயவர்களை அழிப்பவள் என்றும் தீய சக்திகளை அழிப்பவள் என்றும் வெற்றி வாய்ப்பை தருபவள் என்றும் குறிப்பிடுகின்ற துர்கை அம்மனுடைய பெயர் விளக்கமாகும். இந்த துர்கை அம்மன் வழிபாடு ஆதிகாலம் தொட்டு தேவி புராணம், தேவி பாகவதம் தொட்டு ஆதிசங்கரர் ஏனைய ரிஷிகளால் அருளப்பட்ட மந்திரம். இதை ஒரு துர்க்கை சித்தர் சித்தி செய்து பல சிவாலயங்களில் துர்க்கை சன்னதியில் மந்திர செய்தியாக பதிவிட்டுள்ளார். ஆகவே இந்த மந்திரம் நான் இளம் பிராயத்திலிருந்து ஜபம் செய்கின்ற மந்திரம். அன்பர்கள் கண்டு பயனடைந்தால் நன்மை பயக்கும் என்று இதை நான் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். பொதுவாக ஜோட பதிவோடு இதை ஏன் சொல்கிறேன் என்றால், ஜோடம் தெரிந்ததால், அதை தொழிலாக செய்வதால், அதனுடைய அனுபவத்தில் உள்ளதால் சொல்கிறேன். ராகு கால தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு துர்க்கை அம்மன் வழிபாடு மிகவும் ஒரு சிறந்த வழிபாடு ஆகும். ஏனைய நவ கிரகங்களோடு, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி யோடு ராகு சேர்ந்தால், 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால், 2, 8 ராகு கேதுக்கள் இருந்தால், 7ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் ராகுடைய தோஷம். இதனால் குடும்பத்தில் குறை குழப்பங்கள், கணவன் மனைவி பிரிவு சிக்கல், குழந்தைகளுக்கு தேவையில்லாத ஆயுள் தோஷம், குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் அனைவருக்கும் அந்த தோஷத்தால் ஏற்படுகின்ற பலவிதமான இன்னல்கள் ஆகும். ராகு திசை, பல திசைகள் ஏற்படுகின்ற ராகு புத்தி, இவையெல்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்கு மிகவும் உச்சிதமான வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடாகும். அது பல ஆலயங்கள் பல நாடுகளில் பல பல வடிவங்களில் உள்ளன. ஆகவே இந்தியாவில் இமாச்சல தேவி என்று சொல்லப்படுகின்ற பார்வதி அம்மையாரே துர்கை அம்மன் அவதாரமாக எடுத்தார் என்றும், அவர் தீயவைகளை அழித்து போர்க்கால தேவதையாகவும் கிருஷ்ண பரமாத்மாவின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். அனைத்து சிவாலயங்களில் வடக்கு நோக்கி இருப்பவளே துர்கை அம்மன். ஆகவே துர்கை அம்மன் விஷ்ணு துர்கை என்றும் மகிஷாசுர மர்தினி என்றும் சொல்லப்படுவது வழக்கம். அவளுடைய சக்தி அளப்பரியது. பொதுவாக அந்த சக்தி நான் இதில் பதிவிட்டால் நன்மை பயக்கும் என்று பதிவிடுகிறேன்.
துர்க்கையம்மனுடைய சக்தி சிவனுடைய சக்தி முகமாகவும், பிரம்மாவுடைய சக்தி உடலாகவும், திருமாலுடைய சக்தி 18 கரங்களாகவும், யமதர்மனின் சக்தி கூந்தலாகவும், அக்னியின் சக்தி கண்களாகவும், மன்மதன் சக்தி புருவமாகவும் கண்களாகவும், குபேரனின் சக்தி மூக்காகவும், முருகனின் சக்தி உதடாகவும், சந்திரன் சக்தி மார்பாகவும், இந்திரனின் சக்தி இடையாகவும், வருணனின் சக்தி கால்களாகவும் ஏனைய 11 சக்திகள் கொண்டு சந்திரபிறை, திரிசூலம், வாள், சக்கரம், சங்கு, வில், கோடாரி, கேடயம், எருமை தலையில் மிதித்து கொண்டு சிங்க வாகனத்தோடு இருப்பவளே துர்க்கையம்மன். மகிஷாசுர மர்தினி என்று சொல்லப்படுபவள். மிகவும் சக்தி வாய்ந்தவள், சகல பாவ தோஷத்தை போக்குபவள். அவளுடைய மந்திரம் மிகவும் உச்சிதமானது. தொடர்ந்து பாராயணம் ஜெபம் செய்து வந்தால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இல்லத்தரசிகள், கன்னி பெண்கள், ஏனைய ஆடவர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஏனையோர்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் இந்த தேவி அருள் புரிவாள். ஆகவே ஒரு நெய் விளக்கேற்றி பசும்பாலில் நெய்வேத்தியம் செய்து செவ்வரளி மாலை சாற்றி அன்றாடம் ஜெபம் செய்து வந்தால் துர்கையம்மனுடைய பேரருளை பெற ஆசீர்வதிப்பாள். அம்பாளுடைய பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும் என்று இந்த மந்திர பதிவை பதிவிடுகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த மந்திர பதிவு. சதுர்புஜே சதுர் வக்திர சமஸ்துதே பரமேஸ்வரி ரூபம் தேகி ஜெயம் தேகி பலம் தேகி துர்காம்பிகே வித்யாவந்தம் யஜஸ்வந்தம் லட்சுமிவந்தம் ஜனம் குரு இமாசல சுதாநாதே பூஜிதே பரமேஸ்வரி ஜெயதேவி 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 துர்கே சரணம் என்று தொடர்ச்சியாக 11 முறை ஜெபம் செய்தாலும், ஒரு முறை ஜெபம் செய்தாலும், நித்திய பாராயணம் செய்தாலும் சொல்லி வர அம்பாளுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து ராகு கேதுக்கள் அருள் நிவர்த்தியாகும், ஏனைய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னி பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். திருமணமான பெண்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவியுடைய மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாகும். ஆயுள் தோஷம் நிவர்த்தியாகும். அச்சம் போகும். பேய் பில்லி சுனியம் ஏவல் இவை விலகும். தீய சக்தி விலகும். தேவையில்லாத தொல்லைகள் விலகும் என்று கூறி இந்த மந்திர பதிவை பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள், மந்திர பிரியர்கள் கண்டு பயனடையுங்கள். விருப்பப்பட்டவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். தொடர்ச்சியாக இந்த போன்ற பதிவுகளை கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் துர்காதேவி சரணம். என்றென்றும் அனைத்து உலக மக்களும் ஜோட காணொளி அன்பர்களும் மந்திர பிரியர்களும் பக்தி சீலர்களும் நலமோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.